வணக்கம் தமிழ் மக்களே, வாழ்க தமிழ் வளர்க தமிழ். நான் உங்கள் JumpCutGamesYT Jagan. இன்றைக்கி வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 40 ரூபாய்க்கு வந்து Royal Pass எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்ல போகிறேன். 40 ரூபாய்க்கு Royal Pass வாங்கலாமா? பாசிபிள்? ஆமாங்க, பாசிபிள் தான். அதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, 10 ஜிமெயில் அக்கௌண்ட் இருக்கணும். ஒரு ஃபோன் வச்சுங்க, ஃபோனில் வந்து ஒரே ஒரு இமெயில் அக்கௌண்ட் தான் லாகின் ஆகிருக்கணும். அந்த இமெயில் அக்கௌண்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த இமெயில் அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரோட கிளியர் டேட்டா கொடுத்துடணும். ப்ளே ஸ்டோரில் கிளியர் டேட்டா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புதுசாக நான் 10 அக்கௌண்ட்டில் இன்னொன்று 9வதாக ஒரு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி அப்புறம் ஒரு 4 ரூபா கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணி அதே மாதிரியே 10 தடவை பண்ணால் நீங்கள் வந்து 40 ரூபாய்க்கு 600 யூசி வாங்கிடலாம். அந்த 600 யூசி வச்சு S4 season 4 Royal Pass வாங்கிடலாம். சீசன் 4 Royal Pass வாங்கிட்டா சீசன் 5 Royal Pass வந்து உங்களுக்கு ஃப்ரீ. அது வந்து எப்படி ஃப்ரீன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீசன் 5க்கு வந்து சீசன் 4ல் பார்த்தீங்கன்னா எலிட் மிஷின்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் வந்து 20 டைம் 30 யூசி தருவாங்க. 20 டைம் 30 யூசினா 600 யூசி. ஸோ அந்த 600 யூசியை வச்சு நீங்கள் மறுபடியும் சீசன் 5 ராயல் பாஸை வாங்கிடலாம். ஸோ அது மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட்டு சீசன் 5ல் எப்படி வரும்னு தெரியல, எத்தனை யூசி தராங்கன்னு. அப்படி அதுலேயும் ஒரு 600 யூசி தந்தாங்கன்னா நீங்கள் சீசன் 6 Royal Pass கூட வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஆஃபரை முந்திக்குங்க. அப்போ தான் உங்களை நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சீசன் 4 Royal Pass வாங்கி ஆனால் தான் S5 உங்களுக்கு ஃப்ரீயாக வாங்கிடலாம். ஸோ காசு செலவு பண்ண தேவையில்ல. ஸோ சீசன் 5ல் கொடுத்தா தான் கொடுப்பாங்க அடுத்த சீசன் Royal Pass ஃப்ரீன்ற ஆப்ஷனு. ஸோ நீங்கள் தான் முன்னாடி முந்திக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து நெட் பேங்கிங் தேவைப்படும். நெட் பேங்கிங்கில் மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ ப்ளே ஸ்டோர் வந்து நம்மளுக்கு வந்து 75 ரூபா ஆஃபர் தரும். அந்த 75 ரூபா ஆஃபர். ஸோ 60 யூசி வந்து பார்த்திங்கன்னா 79 ரூபா. 75 ரூபா கூகுள் வந்து நம்மளுக்கு பப்ஜியோட டெவலப்பர்ஸ் கொடுத்துருவாங்க. மிச்சம் 4 ரூபா வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து ட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 2 மாதம் முன்னவே நான் பார்த்தேன் ஹிந்தியில், எனக்கு ஒன்றுமே புரியல. நான் வந்து பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து இது சுத்தமாக வரவே இல்லை. நானும் மனசு உடஞ்சிட்டேன், சரி வரலன்னு. ஸோ ரீசெண்டாக ஒரு வாட்டி பண்ணி பார்த்தேன், திடீர்னு வந்துடுச்சு. ஸோ அதனால தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நெட் பேங்கிங் வேணும் உங்களுக்கு முக்கியமாக. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி வேணும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இமெயில் ஐடி தான். ஏற்கனவே யாருன்னா ஃப்ரெண்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா வாங்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு ஃபோனில் pubg லாகின் பண்ணி கூட அவங்க இமெயில் மூலயமா வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரே ஃபோன்லேயே எல்லா லாகினும் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ அடுத்தது வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 470 UC இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எலிட் மிஷன் கம்ப்ளீட் பண்ணதால் எனக்கு ஒரு 30 UC கொடுத்தாங்க. ஸோ 470 கவுண்டிங்கில் வச்சுக்கோங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த ஒரு வீடியோ என்னோடய ஃப்ரெண்டோட ஃபோன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டோட ஃபோனில் போயிட்டு PUBG open பண்ணுறேன். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு. ஸோ PUBG launch ஆகுது. ஸோ லான்ச் ஆகிட்ட அப்புறம் நம்ம வந்து யூசின்ற ஒரு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்களா, ரைட் சைட் கார்னரில், ரைட் சைடு கார்னருக்கு கீழே அந்த மூணாவது ஆப்ஷன் S4 season கீழே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 60 ருபீஸ் அதை 60 UC coins தான் பை பண்ணணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட் பேங்கிங்கில் மட்டும்தான் பண்ண முடியும். அப்போ தான் இந்த ட்ரிக் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அது அடுத்தது பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் 60 UC கொடுத்துட்டேன், நெட் பேங்கிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்த உடனே எனக்கு 79 ருபீஸ் அப்டேட் ஆகிடுச்சு. இப்போ பை நான் கொடுக்குறேன். ஸ்டெப்பு தான் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்ஸு. இதை வந்து இப்போ இந்த ட்ரிக்கு வேலை செய்ய வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பேக் பட்டன் தெரியுது பார்த்தீங்களா, அதை வந்து 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணணும். பை அடுத்தது பை கொடுத்துட்டு அப்புறம் ஸோ அது வந்து 2 வாட்டி ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு 75 ருபீஸ் லெஸ் ஆகுன மெசேஜ் வரும். ஸோ அதை நினைவில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பைன்ற ஆப்ஷனை தட்டிட்டேன். ஸோ இப்போ வந்துடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பேக் ஸ்பேஸு, இன்னொரு வாட்டி பேக் ஸ்பேஸ் தட்டினா எனக்கு வரலை. ஸோ இன்னொரு வாட்டி நான் ட்ரை பண்ண போகிறேன். சும்மா எதனா போய் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண மாதிரி என்ட்ரு பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு வாட்டி பேக் ஸ்பேஸு, இன்னொரு வாட்டி பேக் ஸ்பேஸ். ஓகே வந்துருச்சு, அவ்வளோதாங்க. Save 79 on this பர்ச்சேஸ்ன்னு வந்ததா? கூகுள் வந்து இப்போ நம்மளுக்கு 75 ருபீஸ் PUBG டெவலப்பருக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம வந்து 4 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தா நீங்கள் வந்து 4 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டரில் வந்து ரெக்கார்ட் பண்ணேன் நான் பேமெண்ட் பண்ணதெல்லாம். ஆனால் ரெக்கார்டர் வந்து அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணாது போல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட இமெயில் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நான் வந்து இப்போ வாங்கிட்டேன் 4 ரூபா கொடுத்துட்டு. ஸோ ப்ரூஃப் வந்து நான் கடைசியாக கொடுத்துருக்கேன். எனக்கு வந்த OTP தான் ப்ரூஃபாக என்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் அந்த மெத்தடு. இது வந்து ஸ்க்ரீன் வந்து ரெக்கார்டு பண்ணலை. ஸோ அதெல்லாம் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல். ஓகேங்களா? ஓகே, நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நோ thanks கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டேன். ஸோ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் வந்துடுச்சா? ஸோ இப்போ யூசி கிரெடிட் ஆகும் பாருங்கள். பர்ச்சேஸ்டுன்னு வரும் ஒரு மெசேஜ். ஓகே, இங்கே பாருங்கள் பர்ச்சேஸ்டுன்னு வந்துருச்சா மேலே. ஓகே, அவ்வளோதான். ஸோ எனக்கு வந்து இப்போ யூசி கிரெடிட் ஆகிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 30 UC வந்து RP mission complete பண்ணதால வந்துச்சு. ஸோ அந்த 30 + 60 30 + 60 பார்த்தீங்கன்னா 530. மொத்தம் என்கிட்ட இப்போ 530 UC இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க, வீடியோவில் மேலே பாருங்கள், ரைட் சைட் கார்னரில். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீ நிறைய சம்பாதிக்கிற, ஏமாத்தாத, லேகு ஃபைல் சரி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி லிங்க் கொடுத்து அது மூலிமா சம்பாதிக்கிறேன்னு. ஆமாம், நான் நிறைய சம்பாதிக்கிறேன். என்னோடய நெட்டு கட்டாகி 2 நாள் ஆகுது பில் பே பண்ணாமல். நீங்கள் பண்ணுற பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்க்காக மட்டும்தான் நான் இது வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் யூசி காயின்ஸ் வாங்கின ப்ரூஃபு. நீங்கள் வீடியோவில் இருக்கிற டைமிங்கும் இந்த மெசேஜ் வந்த டைமிங்கும் பாருங்கள், ஒன்றா இருக்கும். ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இது ரியல் வீடியோ தான், கண்டிப்பாக ஃபேக் இல்லை, நம்புங்க.
ஸோ அடுத்தது thank you for subscribing. So video பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைபரால் மட்டும்தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் லைவுக்கு வருவேன்ற ஆசையை எனக்கு விட்டு போச்சு. இதுக்கே இப்படி முக்கிட்டுருக்கு நெட்டு. நான் நெட் பில் கட்டாமல் இன்னும் லைவில் வந்து ஆஹா செட் ஆகாது. சரி ஓகேங்க, வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ எதனா வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.